சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிரணும். இந்த ஹல்க் எழுந்துட்டா நான் மாட்டிக்குவேன்.
ஐயோ, இது என்ன கொடுமை! வீட்ல இருந்த எல்லா நகைகளும் திருட்டு போயிடுச்சே. ஹல்க், எப்படியாவது என் நகைகளை திரும்ப கொண்டு வா. இல்லாட்டி இந்த வீட்டுக்கு திரும்ப வராத.
அம்மா, நான் திருடு போன நகையோடு வரேன். நீங்க கவலைப்படாதீங்க.
அவனுக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்லயே வந்து திருடி இருப்பான். இன்னைக்கு என் கையில அவன் சிக்கினான், அவன் செத்தான்.
தாத்தா, நேத்து ராத்திரி என் அம்மா நகைகள் திருட்டு போயிடுச்சு. நீங்க ஏதாவது பாத்தீங்களா?
நேத்து ராத்திரி ஊர்ல ஒரு திருட்டு பையன் வந்தான். அவன் பைக்ல போனதை பார்த்தேன். அவன் தான் திருடி இருக்கணும்.
டேய் திருட்டு நாயே, என் அம்மா நகைகளை திருடிட்டு வந்து இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கியா?
நீ இங்க கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும். இந்தா வாங்கிக்கோ.
நண்பர்களே, தயவு செய்து லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் இந்த திருடனை ஒரு வழி பண்ண முடியும். என் அம்மா நகைய திருடுனதும் இல்லாம என்னையவே அடிக்கிறியா? அம்மா, இந்தாங்க உங்க நகைகளை நான் திரும்ப கொண்டு வந்துட்டேன்.
ரொம்ப நன்றிப்பா.